Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எதிர் வீட்டு ஜன்னல். அதாவது ஒரு மனுஷன் இருக்கும்போது பயன்படுத்தின அந்த பொருட்கள் மேலே நமக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்காது. அதே அவங்க இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டி ஆகட்டும் எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஈடுபாடாக இருக்கும். இந்த ஸ்டோரியிலையும் அப்படி தான். கேட்கலாமா? எதிர் வீட்டு ஜன்னல். விஜயின் வீட்டுக்கு எதிரே உள்ள அடுக்குமாடி வீட்டு கட்டிடத்தில் அன்று அதிகாலை என்றுமில்லாத பரபரப்பு. சென்னை வாழ்க்கையில் கண்ணெதிரே கொலையே விழுந்தாலும் அவரவர் அவரவர் கடமைகளை ஆற்ற அவரவர் ஸ்கூட்டரிலோ காரிலோ பறந்து விரைந்து கொண்டிருப்பர். சற்று சோம்பலாக நிதானித்தால் வாழ்க்கை கை நழுவி போய்விடும். எதிர்வீட்டு அசாதாரணமான மௌனம், விசும்பல்கள், மெல்லிய அழுகுரல்கள், அதுவரை அரசல் புரசலாக அறிந்த மரணச் செய்தி மெல்ல வெட்ட வெளிச்சமாகியது. விடிந்த காலை பொழுது. அங்கே ஒரு மரணம். நாற்பது வயது மனிதர். தன் கருப்பு காரை தினமும் புனித கடமையாக துடைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்தே அலுவலக வேலை, ஐடி மனிதர். ஏதோ உடல் பிரச்சனை. அன்று ஆஸ்பத்திரி சென்ற மனிதர் அங்கேயே ஐஸ் பாக்ஸில் அடைக்கலமானார். பொதுவாக சென்னை அடுக்குமாடி கட்டிட வாழ்க்கை அடுத்த வீட்டு மனிதர்களை பற்றி அறிந்து கொள்ளாமலேயே வாழ்ந்து மறையும் காகித நட்புச் சங்கிலிகள் நிறைந்த உலகம். பிறகுதான் தெரிந்தது, மனிதர் இறந்து இரண்டு நாட்களாக ஆஸ்பத்திரி மார்ச்சுவரியில் வைக்கப்பட்டு இன்று அவர் அமெரிக்க வாரிசுகள் வருகிறார்கள் என்பதால் ஐஸ் பாக்ஸில் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டார் என்று. அவர் பாலக்காட்டு பக்கமாம். சற்று நேரத்தில் தெரு முழுவதும் விதவிதமான கார்களில் வளைகுடா மற்றும் அமெரிக்க நாடுகளில் வெற்றிகரமாக பணிபுரிந்து உயர்நிலை வாழ்க்கையை அடைந்த மலையாளி தமிழர்கள் அடையாற்றிலிருந்தும் ஈசிஆரிலிருந்தும் வந்திறங்கினர். ஒவ்வொரு நாள் காலையும் விஜய் வாக்கிங் செல்லும்போது இறந்த அந்த ஐடி மனிதர் தன் காரை அழகு மிளிர துடைத்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே குட் மார்னிங் சொல்லிவிட்டு செல்வான். இருவருக்கும் ஒருவர் பெயர் மற்றவருக்கு தெரியாது. அதுதான் நகர வாழ்க்கை. விஜய்க்கும் அது போலவே ஒரு ஹோண்டா கார் வாங்க வேண்டும் என்று வெகு நாள் ஆசை. அவன் பட்ஜெட்டிற்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் காராவது வாங்க ஆசை. விஜயின் மனைவி அப்போது வெளியூரில் இருந்ததால் எதிர்வீட்டு மரண செய்தி அறிந்தவுடன் ஓடோடி சென்று மலையாள மனிதர்களிடையே புகுந்து மீளா துக்கத்திலிருந்த கணவரையே பார்த்து கொண்டு சுரபிகள் வறண்ட அவர் தம் மனைவிக்கு மௌனமாக அனுதாபங்களை தெரிவித்துவிட்டு ஐஸ்பாக்ஸ் மனிதருக்கும் இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்த மலையாளி மனிதர்களுக்கு வேண்டிய அவசர உதிக உதவிகளை அளித்துவிட்டு இறுதிச் சடங்குகள் முடிந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட இறுதி ஊர்வலத் தேருக்கு பிரியா விடை கொடுத்துவிட்டு குளித்துவிட்டு அவனுடைய சொந்த வாழ்க்கைக்குள் மீண்டும் நுழைந்தான் விஜய். வாரங்கள் மாதங்களாயின. அந்த ஹோண்டா கார் அதே இடத்தில் தினசரி தெருப்புழுதி ஏறி ஏறி ஓனருக்காக ஏங்கி ஏங்கி நின்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அலுவலகம் விட்டு வீடு திரும்பிய விஜய் அலுவலகம் விட்டு வீடு திரும்பிய விதவை மனுஷியை அவர் வீட்டு வாசலில் இடைமறித்து சில சம்பிரதாய சிக்கன உரையாடல்களுக்கு பிறகு, அந்த ஹோண்டா காரை விலைக்கு தர முடியுமா என்று வினவினான் விஜய். கணவரின் இறுதி ஊர்வலத்தன்று விஜய் செய்த உதவிகளுக்கு நன்றி தெரிவித்து விட்டு அந்த விதவை பெண் காரை விஜய்க்கு விற்க இயலாது என்று வருத்தம் தெரிவித்தார். சற்று ஏமாற்றத்துடன் விஜய் ஏன் என்று வினவியவர், உங்களுக்கு நான் காரை விற்றேன் என்றால் என் வீட்டு ஜன்னல் வழியே தினமும் உங்கள் வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் என் காரை நான் பார்க்க நேரிடும். நானும் என் கணவரும் அந்த காரில் பயணம் செய்த அனுபவங்கள், தேனிலவு நாட்கள், போக்குவரத்து நெரிசலில் அவரின் பொறுமையிழந்த முன்கோபத்தை நான் அவர் கன்னத்தில் இட்ட முத்தத்தால் ஆஸ்வாசப்படுத்தியது எல்லாம் என் கண் முன் நிற்கும் காலா காலத்திற்கும். கண் காணாத இடத்திற்கு என் கணவன் சென்றதைப் போல் கண் காணாத இடத்திற்கு என் காரையும் விற்கப் போகிறேன் என்று சொல்லி அவள் வீட்டிற்குள் நுழைந்தாள். விஜயும் அந்த வித்தியாசமான விளக்கத்தை புரிந்து கொண்டு அவளை பாராட்டிவிட்டு விடை பெற்று கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒருவர் பயன்படுத்தின பொருள்னு சொல்கிறோம், ஆனால் அதில் எவ்வளோ எமோஷ்னல், எவ்வளோ சென்டிமெண்ட், எவ்வளோ லவ் எல்லாமே இருக்குல்ல. கண்டிப்பாக அவங்க இருக்கும்போது அந்த பொருளை நம்ம திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அவங்க இல்லாதப்போ அதை நினச்சி நினச்சி ஏங்குவோம். நிஜமாவே அது கண் முன்னாடி ஒருத்தர்கிட்ட போகிறத விட கண் காணாத ஒரு இடத்துக்கு போயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா அதை நம்ம மறந்துடுவோம். அதை தான் இந்த கதையிலேயே சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.